குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Festive Delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. நம்பினோர் கெடுவதில்லை என்பது நான்கு மறை தீர்ப்பு. ஆரம்பத்திலேயே எதுக்கு இந்த பில்டப் அப்படின்னு தானே கேட்குறீங்க. கண்டிப்பாக இதற்கான விளக்கத்தையும் செய்தியையும் சுவாரஸ்யமாக சொல்லிடுறேன். முதல்ல அன்புமணியோட பாஜக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கு, அதை பற்றி பார்த்துருவோமா? டாக்டர் ராமதாஸ் அப்பல்லோ மருத்துவமனையில் இருந்தப்ப திமுக, அதிமுக, பாஜகன்னு எல்லா கட்சி தலைவர்களும் போய் பார்த்தாங்க. பாஜக அதிமுக தரப்பை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைந்த பாமக தான் கூட்டணிக்கு வலிமை சேர்க்கும் அப்படின்னு நினைக்குது. அதனாலேயே அப்பா ராமதாஸ் மகன் அன்புமணி பிரச்சனை முடியட்டும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பாமகவில் யாருக்கு செல்வாக்கு என தெரிந்து கொள்ள Amitshah தரப்புல ஒரு சர்வேவும் எடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் டாக்டர் ராமதாஸ் பேட்டி தர்றது, அறிக்கை விடுவது எல்லாம் அவர் திமுக கூட்டணியை நோக்கி நகருகிறாரோ என பாஜகவை யோசிக்கவும் வச்சிருக்கு. இந்த பின்னணியில தான் சென்னையை அடுத்த அக்கறையில் இருக்கும் அன்புமணி பங்களாவில் பாஜகவுடைய தமிழக தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா நேற்று, அதாவது அக்டோபர் பதினாறாம் தேதி அன்புமணியை சந்தித்து பேசியிருக்கிறாரு. இந்த சந்திப்பின் போது என்டிஏ கூட்டணியில தான் பாமக இப்பவும் இருக்குங்க, இதே கூட்டணியில தான் இருப்போம் என்று உறுதிபட கூறியிருக்கிறார் பாண்டாவிடம். இதை ஆமோதித்தபடியே பேசிய பைஜெயந்தும், எங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு, பாமகவில் இளைஞர்கள் உங்க பக்கமும் சீனியர்கள் உங்க ஐயா பக்கமும் இருக்கிறாங்கன்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு வெளிப்படையாகவே போட்டு உடைச்சிருக்கிறாரு. சரி, இதுக்கு அன்புமணியோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது? இந்த கேள்வி வரும்னு எதிர்பார்த்த மாதிரியே அன்புமணி பதிலையும் சொல்ல ஆரம்பிச்சாராம். உடனே சில புள்ளி விவரங்களையும் எடுத்து காட்டியிருக்கிறாரு. அன்புமணிக்கு நெருக்கமான சிலரிடம் நாம் பேசுகையில் பாஜகவுடைய பைஜெயந்த் பாண்டாவிடம் பாமகவில் தொண்ணூற்று ஐந்து விழுக்காடு பேர் ஓட்டு எங்க கிட்ட தான் இருக்கு, ஐயா கிட்ட அதாவது ராமதாஸ் கிட்ட ஒரு பர்சன்ட் அல்லது ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தாங்க இருக்கும். எங்க ஆட்கள்ல அதாவது வன்னியர் சமூகத்துல ரெண்டு பர்சன்ட் யாருக்குமே ஓட்டு போடாதவங்க. இந்த புள்ளி விவரம்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு தான் நான் தெளிவா அடுத்தடுத்து காய் நகர்த்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அன்புமணி. நாங்களும் சர்வே எடுத்திருக்கிறோம் சார், நாங்க எடுத்திருக்கிற சர்வேவும் இதை தான் சொல்லுது பாருங்க என்று சில பேப்பர்களை காட்டியிருக்கிறார். அதே மாதிரி ஐயா கிட்ட இருக்கக்கூடிய ஜி கே மணி, அருள் இந்த ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் அவரை ரொம்ப குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி கட்சியோட எல்லா மாவட்டங்கள்லையுமே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாரும் எங்க பக்கம்தான் என்றும் சில நிகழ்வுகளை சொல்லியும் விளக்கம் கொடுத்திருக்கிறார் சின்னையா என்று அவருடைய ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். சரி, இந்த பேச்சு முடிவடைந்ததும் சீட்டை நோக்கி நகர்ந்திருக்கிறது பேச்சு. அப்போது அன்புமணி, பாமகவுக்கு இருபத்தைந்து தொகுதிகள் கண்டிப்பா நீங்க ஒதுக்கிடணும், ஒரு ராஜ்யசபா சீட்டு மறக்கவே கூடாது, எனக்கு அது வேணும். அடுத்த மார்ச் மாதம் ராஜ்யசபா தேர்தல் தமிழகத்துல நடக்குது, அதுல ஒரு சீட்டு எனக்கு என்று கரார் தொனியில் இப்போதே பேசியிருக்கிறார் அன்புமணி. இத்தனையையும் பொறுமையாக கேட்டுக்கிட்ட பைஜெயந்த் பாண்டா, தொகுதிகள் பற்றி நான் மேலிடத்துல பேசுறேன், ராஜ்யசபா சீட்டுங்கிறது அதிமுக தான் முடிவு செய்யணும், அது எங்க கையில இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் என கூலாக சொல்லி இருக்கிறார். இதற்கு பிறகு தமிழக அரசியல் களத்தை பற்றி பேச்சு நடந்திருக்கிறது. குறிப்பாக நடிகர் விஜய் குறித்து அன்புமணியும் பைஜெயந்த் பாண்டாவும் பேசியிருக்கிறாங்க. பாண்டாவிடம் விஜய் நம்ம கூட்டணிக்கு வருகிறாரா என அன்புமணி கேட்க, விஜய் சைட்ல இருந்து கூட்டணிக்கு வருவது பற்றி எந்த தகவலும் நமக்கு வரலங்க என்று சொல்லி இருக்கிறார் பாண்டா. உடனே அன்புமணி, விஜய் நம்ம கூட்டணிக்கு வர்றதுனால அப்படி ஒன்றும் பலமும் இல்லைங்க, எனக்கு வர்ற ரிப்போர்ட்டும் அதுதான் சொல்லுது என சுட்டி காட்டினாராம். இதன் பின்னரும் இருவருமே விஜய் கூட்டணிக்கு வந்தா அவரும் நிறைய தொகுதிகள் கேட்பாரு, அதிமுகவோ அதிக இடங்கள்ல போட்டியிடணும்னு நினைக்குது, இது எப்படி சரியா வரும் என்று பரஸ்பரம் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்களாம். ஓ, இவ்வளவு நடந்திருக்கா என்று ஆச்சரியப்படுகிறீர்களா? இன்னொரு ஆச்சரியமும் காத்திருக்கு. அதாவது இதே பைஜெயந்த் பாண்டாவை அடுத்து ராமதாஸ் அவர்களும் சந்திக்க போகிறாராம். என்ன சுவாரஸ்யமான விஷயங்களை பரிமாறிக்கொள்ளப் போகிறார்கள் என்பதை அடுத்தடுத்த டிஜிட்டல் திண்ணையில கண்டிப்பா நம்ம பார்க்க போறோம். விஜய் பற்றிய பேச்சு தான் திரும்ப திரும்ப சுத்திக்கிட்டே இருக்கு. அதிமுக கூட்டணிக்கு விஜய் போறாரா இல்லையா? பரிகார பூஜையெல்லாம் இபிஎஸ் பண்ணுனாரே. இதே கேள்விதான் சட்டப்பேரவை வளாகத்தில் டீ குடிக்க போகும் திமுக அதிமுக எம்எல்ஏக்களின் ஹாட் டாபிக்கா இருக்குதாம். விஜய் யாரோட கூட்டணி வைக்க போகிறார் என்பதை அறிந்து கொள்ள ஆர்வமும் தொனிக்கிறதாம். சில திமுக எம்எல்ஏக்கள் ரொம்பவே கவலையா அதிமுக எம்எல்ஏக்களிடம் விஜய் உங்க கூட்டணிக்கு வர்றாராமே என கேட்டு பதிலை வாங்குகின்றனர். அப்படி அவர்களுக்கு பதில் சொல்லும் அதிமுக எம்எல்ஏக்கள் விஜயை எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு பாஜக தான் ரொம்பவே முயற்சிக்குது. ஆனா விஜய் தரப்புல இருந்து கூட எங்க பொதுச் செயலாளரிடம் சில பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க என்று கூறுகிறார்களாம். கூடவே இன்னொன்றையும் கொளுத்தி போடுகிறார்களாம். பொதுச் செயலாளர் இபிஎஸ்க்கு அப்படியெல்லாம் பெரிய ஆர்வம் இல்லைங்க விஜய் அதிமுக கூட்டணியில வர்றதுக்கு என்றும் கூறுகிறார்களாம். ஆக அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிகன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எந்த கூட்டணி இருந்ததோ அதே கட்சிகளுடைய கூட்டணி தான் இந்த முறையும் இருக்கும். நிச்சயம் அந்த தேர்தலில் ஜெயிச்சிருவோங்க என்றும் கூறுகிறார்களாம் அதிமுக எம்எல்ஏக்கள். சரி, ஆரம்பத்துல நம்ம சொன்னமே நம்பினோர் கெடுவதில்லை என்று, அதுக்கான நியூஸ் என்னங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அதிமுகவுடன் கூட்டணி வைத்தது முதலே முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறதுல பாஜகவில் Amitshah தொடங்கி அண்ணாமலை வரை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கருத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. முதல்வர் வேட்பாளர் நானே என எடப்பாடியே பிரகடனமும் செஞ்சுக்கிட்டாரு. அண்ணாமலையும் கூட திடீர்னு எடப்பாடியே நம்ம முதல்வர் ஆக்கணுங்க அப்படின்னு சூளுரைத்தாரு. அப்போ எடப்பாடி தான் சிஎம் வேட்பாளரா? அப்ப நான் கூட்டணியை விட்டு விலகுறேன்னு டிடிவி தினகரன் வெளியே போயிட்டாரு. இதுவரைக்கும் பாஜக எடப்பாடி தான் சிஎம் வேட்பாளர்னு பகிரங்கமா சொல்லல, Amitshah வாயிலேந்தும் வரல. அன்னைக்கு அண்ணாமலை பேசும்போது Amitshah இருந்தா கூட அவர் வாயிலேந்து எதுவும் வரல. ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லி குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் தெரிஞ்ச கதை தானே, ஏன் பழச பேசுறீங்க அப்படின்னா இப்ப சொல்ல போற விஷயத்துக்கும் இதுக்கும் முடிச்சிருக்குங்க. இப்ப பீகார்ல தேர்தல் நடக்குது இல்லையா, அங்க Amitshah சொல்லி இருக்கிற மேட்டர் தான் அதிமுகவை ரொம்பவே ஹீட் நிலைமையில வச்சிருக்குதான். அப்படி என்ன Amitshah சொல்லியிருக்காரு? ஆஜ் தக் டிவி சேனலுக்கு பேட்டி தந்த Amitshah, பீகார்ல நிதிஷ்குமார் தலைமையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலை சந்திக்குது. பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவடைந்த பின்னர் கூட்டணி கட்சிகளுடைய எம்எல்ஏக்கள் கூடி அந்த கட்சிகளுடைய சட்டசபை தலைவர்களை தேர்வு செய்வாங்க. அந்த புதிய எம்எல்ஏக்கள் முடிவின்படிதான் யார் அடுத்த முதல்வர்னு தெரிய வரும்னு சுத்தி வளைச்சு சொல்ல, முதல்வர் பதவி கனவில் இருக்கும் நிதிஷ்குமாரும் அவரோட ஜேடியுவும் ரொம்பவே அப்செட் ஆயிட்டாங்களாம். அப்ப இது மூலமா Amitshah என்ன சொல்ல வர்றாரு? சிஎம் வேட்பாளர் இவர்தான் இப்ப நாங்க சொல்ல மாட்டோம், தேர்தல் முடிவடையட்டும், அதற்கு பின்னாடி முடிவு செஞ்சுப்போம் அப்படிங்கறதான் சொல்றாரு. ஆக Amitshah வுடைய இந்த பேட்டி தான் இப்ப அதிமுகவையும் அலைப்பாய விட்டிருக்கிறதாம். எடப்பாடியிடம் இந்த பேட்டி பற்றி சில சீனியர் பத்திரிகையாளர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதை கேட்டு அவரோ செம அப்செட் ஆயிட்டாராம். இப்ப வரைக்கும் பாஜக நம்மள சிஎம் வேட்பாளர்னு சொல்லல, ஆனா தேர்தல் முடிஞ்சு என்ன மாதிரியான ஸ்டாண்ட் எடுப்பாங்க அப்படிங்கிறதும் தெரியலையே என்று அப்செட்டில் இருக்கிறாராம். ஆனா இவர் செய்யாததா, இதெல்லாம் அரசியல்ல சகஜமப்பா என்று நமுட்டு சிரிப்பு சிரிக்கிறார்களாம் அதிமுகவின் சில சீனியர்களும் பாஜகவினரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.